காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் இரண்டு பகுதி மூன்று. குரு பரம்பரை. அத்வைத ஆச்சாரியர் என்றால் உடனே எல்லாரும் நம்முடைய ஸ்ரீ சங்கர பகவத்பாதாளைத்தான் நினைத்துக் கொள்வீர்கள். அவர்தான் பரமேஸ்வர அவதாரமாக வந்து அத்வைதத்தை நன்றாக விளக்கி என்றைக்கும் பெயர்க்க முடியாமல் ஸ்தாபனம் செய்துவிட்டு போனவர். ஆனால் அவர்தான் அத்வைத சித்தாந்தத்தை முதலில் கண்டுபிடித்தார் என்று இல்லை. அவருக்கு ரொம்ப முன்னாடி லோகத்தின் முதல் கிரந்தமான வேதத்திலேயே இப்படி சொல்வது கூட தப்பு. லோகத்தையே பிரம்மா வேதத்தை கைடாக வைத்து கொண்டுதான் சிருஷ்டி பண்ணியிருக்கிறார். அதனால் அதை லோகத்தின் முதல் கிரந்தம் என்கிறது கூட சரியில்லைதான். அப்படிப்பட்ட லோக சிருஷ்டிக்கும் முந்தையதான வேதத்திலேயே அத்வைத தத்துவம் சொல்லியிருக்கிறது. வேத சிரஸ் என்கிற உபனிஷத்துக்களிலெல்லாம் இந்த தத்துவம் நிறைய சொல்லப்பட்டிருக்கிறது. கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் முடிவாக இதைத்தான் சொல்லியிருக்கிறார். கீதை என்றால் பகவத்கீதை என்றே இப்போது பிரசித்தமாயிருந்தாலும் ஒவ்வொரு சுவாமிக்குமான புராணத்தை பார்த்தால் தேவி கீதை, சிவகீதை என்றெல்லாம் வரும். அந்த தெய்வங்களும் முடிவாக அத்வைத உபதேசமே செய்திருக்கின்றன. அப்புறம் ஆச்சாரியாள் வரையில் அநேக குருக்கள் வந்திருக்கிறார்கள். தட்சிணாமூர்த்தி, தத்தாத்ரேயர், நாராயணன், பிரம்மா ஆகியவர்களை அத்வைத சம்பிரதாய ஆச்சாரிய வரிசையில் முதலில் சொல்வது வழக்கம். இந்த தெய்வ குருக்களுக்கு அப்புறம் வசிஷ்டர், சக்தி, பராசரர், வியாசர் என்ற ரிஷிகள் அத்வைதத்தை அப்பாவிடமிருந்து பிள்ளையாக பெற்று உபதேசம் செய்திருக்கிறார்கள். இவர்கள் ரிஷிகள். ரிஷிகளை மனுஷ ஆச்சாரியர்களோடு சேர்க்கக்கூடாது. மனுஷர்கள் அறிய முடியாததை அறிகிற, மனுஷர்களுக்கு தெரியாததை பார்க்கிற, மனுஷர்கள் கேட்காததை கேட்கிற, மனுஷர்களால் செய்ய முடியாததை செய்கிற அதீந்திரிய சக்திகள் உள்ளவர்களே ரிஷிகள். ஆகாசத்தில் பரவியுள்ள பரமாத்மாவின் சுவாச சலனங்களான சப்தங்களை மந்திரங்களாக பிடித்து தரக்கூடிய மகா சக்தி படைத்தவர்கள். அதனால் இவர்களை சாதாரணமாக மனுஷ இனத்தோடே சேர்ப்பதில்லை. உதாரணமாக கோவில்களில் பிரதிஷ்டையாகி இருக்கிற மூர்த்திகளை நாலைந்து தினுசாக பிரித்திருக்கிறார்கள். ஸ்வயம் வியக்தம், தெய்வீகம், மானுஷம், ஆசூரம், ஆர்ஷம் என்று சுவாமி தானாகவே ஒரு இடத்தில் லிங்கமாகவோ விக்கிரகமாகவோ ஆவிர்பவிப்பதற்கு ஸ்வயம் வியக்தம் என்று பெயர். ஸ்வயம்பு, சுயம்பு, தான் தோன்றி என்பதெல்லாம் அதைத்தான். சிவஸ்தலங்கள் பலவற்றில் ஸ்வயம்புலிங்கம் இருப்பதை பார்க்கிறோம். வைஷ்ணவர்கள் ஸ்ரீரங்கம், திருப்பதி, பத்ரிநாத், ஸ்ரீமுஷ்ணம், நைமிசாரண்யம் என்று எட்டை ஸ்வயம் வியக்த க்ஷேத்திரங்களாக சொல்கிறார்கள். தேவர்கள் பிரதிஷ்டை பண்ணினது தெய்வீகம். காஞ்சிபுரத்தில் அம்பாளே மண்ணை லிங்கமாக பிடித்து வைத்தாள். திருவீழிமிழலையில் மகாவிஷ்ணுவே லிங்க பிரதிஷ்டை செய்தார். அநேக ஸ்தலங்களில் இந்திரன் தோஷம் நீக்குவதற்காக ஈஸ்வரனையோ விஷ்ணுவையோ பூஜை பண்ணினதாக சொல்வார்கள். இதெல்லாம் தெய்வீகம். இதற்கு நேர் எதிர்வெட்டாக திருச்சிரன், ஓணன் மாதிரியான அசுரர்கள் சுவாமியை பிரதிஷ்டை செய்த இடங்கள்தான் திருச்சிராபுரம் என்ற திருச்சிராப்பள்ளி, காஞ்சிபுரத்தில் உள்ள ஓணகாந்தன் தளி முதலிய இடங்கள். அசுரர் பிரதிஷ்டை செய்ததுதான் ஆசூரம். மனுஷர்கள் அநேக ராஜாக்களும் பக்தர்களும் பிரதிஷ்டை பண்ணினதுதான் மானுஷம் என்று நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள். இன்னொன்று ஆர்ஷம் என்று சொன்னேன் அல்லவா? ஆர்ஷம் என்றால் ரிஷிகள் பண்ணினது என்று அர்த்தம். குற்றாலத்தில் அகஸ்திய மகரிஷி மூர்த்தி பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறார். சிக்கலில் வசிஷ்ட மகரிஷி, திருக்களூரில் துர்வாசர், ஜம்புகேஸ்வரம் என்ற திருவானைக்காவில் ஜம்பு மகரிஷி என்று இப்படி அநேக க்ஷேத்திரங்களில் ஆர்ஷ பிரதிஷ்டை தான். ஏதோ இப்போது நினைவில் வருவது வாயில் வருவதை மட்டும் சொன்னேன். இதை எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், பொதுவாக தேவஜாதி, அசுரஜாதி, மனுஷ ஜாதி என்று மூன்றைத்தான் நாம் சொன்னாலும் இங்கே ஆர்ஷம் என்று ரிஷிகளை மனுஷர்களோடு சேர்க்காமல் தனி இனமாக வைத்திருக்கிறது என்று காட்டத்தான். மானுஷலிங்கம் என்று ராஜராஜ சோழன் பிரகதீஸ்வர பிரதிஷ்டை பண்ணும்போது கூட நேராக அவனே பண்ணாமல் கருவூர் சித்தரைத்தான் பிராண பிரதிஷ்டை செய்ய வைத்திருக்கிறான். இதே மாதிரி ரிஷிகள் என்று சொல்லுகிற அளவுக்கு திவ்ய சக்தி இல்லாதவர்களானாலும் அந்தந்த காலத்தில் உள்ள மகான்களை, சித்த புருஷர்களை கொண்டே மானுஷ லிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கின்றன. இப்போது கூட காலனிக்கு காலனி புது கோயில் கட்டுகிற போது யாராவது ஒரு சுவாமிகளை கூப்பிட்டு வைத்துக் கொண்டுதானே கும்பாபிஷேகம் பண்ணுகிறீர்கள். ஆனால் பிராண பிரதிஷ்டை முதலானதுகளை சிவாச்சாரியர்களோ பட்டர்களோ தான் செய்கிறார்கள். இவர்கள் நியமத்தோடு செய்தால் மந்திரங்களுக்கே ஸ்வயமான வீரியம் உண்டு. ஆதலால் மந்திரவத்தாக இவர்கள் செய்யும் பிரதிஷ்டையிலும் தெய்வ சாநித்தியம் உண்டாகி லோகத்துக்கு க்ஷேமம் உண்டாகும். ரிஷிகள் தனி இனம் மாதிரி என்று சொல்ல வந்தேன். தேவ தர்ப்பணம், பித்ரு தர்ப்பணம், ரிஷி தர்ப்பணம் என்னும்போது ரிஷிகளை தனி இனமாகத்தான் வைத்திருக்கிறது. அத்வைத சம்பிரதாயத்தில் தட்சிணாமூர்த்தி, தத்தர், நாராயணர், பிரம்மா ஆகிய தேவர்களுக்கு அப்புறம் வசிஷ்டர், சக்தி, பராசரர், வியாசர் என்ற ரிஷிகள் குருமார்களாக வந்தார்கள். வியாசரின் பிள்ளை சுகர். அவர் மனுஷர், ரிஷி, தேவர் எல்லாரையும் விட பெரியவர். சுக பிரம்மம் என்றே சொல்லப்பட்டவர். பிரம்மமாக இருந்த சுகர் பிரம்மச்சாரி. அதனால் அவருக்கு அப்புறம் பிள்ளை வழியில் சம்பிரதாயம் போகவில்லை, சிஷ்யர் வழியில் போயிற்று. சுகருக்கு அப்புறம்தான் ரிஷிகள் என்று சொல்ல முடியாத சந்நியாசிகளான கௌடபாதரும் அவருக்கு அப்புறம் அவருடைய சிஷ்யரான கோவிந்த பகவத்பாதரும் அத்வைத ஆச்சாரியர்களாக வந்தார்கள். ரிஷிகள் எல்லோரும் சந்நியாசிகள் அல்ல, அவர்கள் பத்னிகளோடு இருந்திருக்கிறார்கள். அருந்ததி வசிஷ்ட மகரிஷிக்கு பத்னி, அனசூயை அத்ரி மகரிஷிக்கு பத்னி என்றெல்லாம் படிக்கிறோம் அல்லவா? யக்ஞம், யக்ஞோபவீதம் முதலிய ரிஷிகளுக்கு உண்டு, சந்நியாசிகளுக்கு இவை இல்லை. சந்நியாசிகளான கௌடபாதருக்கும் கோவிந்த பகவத்பாதர்களுக்கும் அப்புறம்தான் ஆச்சாரியாள் என்ற மாத்திரத்தில் குறிப்பிடப்படும் ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்கள் வந்தார்கள்.
சுகர் முதல் வருகிற துறவிகளான ஆச்சாரியர்களுக்கு பரிவ்ராஜகர்கள் என்று பெயர். பரமஹம்ச பரிவ்ராஜக என்பது வழக்கம். பரமேஸ்வரன் ஆனாலும் மனுஷ ரூபத்திலேயே இருந்து கொண்டு மனுஷர் மாதிரியே காரியம் செய்து காட்டினவர் நம் ஆச்சாரியாள். மனுஷராகவே இருந்து கொண்டே ரொம்பவும் சக்தியோடு வைதிக தர்மத்தை அத்வைதத்தை நிலைநாட்டியதுதான் அவர் பெருமை. ஆச்சாரியாளுடைய நேர் குரு என்பதால் கோவிந்த பகவத்பாதருக்கு பெருமை. ஆச்சாரியாளே பஜகோவிந்தம் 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 என்று மூன்று தரம் சொல்லும்போது கிருஷ்ணனோடு கூட தம் குருவையும் நினைத்து கொண்டுதான் சொல்லியிருக்கிறார். பகவானுக்கு எத்தனையோ நாமாக்கள் இருந்தாலும் ஆச்சாரியாள் கோவிந்த நாமத்தையே செலக்ட் பண்ணினதற்கு காரணம் அது தம் குருவின் பெயராகவும் இருக்கிறது என்பதுதான். நாராயணம் பத்மபுவம் வசிஷ்டம் சக்திம் ச தத்புத்திர பராசரம் ச வியாசம் சுகம் கௌடபதம் மகாந்தம் கோவிந்த யோகீந்திரம் அதாஸ்ய சிஷ்யம் ஸ்ரீ சங்கராச்சாரியம் அதாஸ்ய பத்மபாதம் ச ஹஸ்தாமலகம் ச சிஷ்யம் தம் தோடகம் வார்த்திககாரம் அந்யான் அஸ்மத் குரூன் சந்ததம் ஆனதோஸ்மி என்கிற ஸ்லோகத்தில் அத்வைத ஆச்சாரிய பரம்பரையை முழுக்க சொல்லி இப்படிப்பட்ட எல்லோரையும் நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்று முடித்திருக்கிறது. அத்வைத குரு பரம்பரையை பிரம்ம வித்யா சம்பிரதாய கர்த்தாக்கள் என்றே சொல்வார்கள். இதில் முதலில் நாராயணன், அதாவது மகாவிஷ்ணு, அப்புறம் பத்மபுவன் என்றது பிரம்மா, தாமரையில் உண்டானவர் என்று அர்த்தம். அதற்கப்புறம் வசிஷ்டர், சக்தி, பராசரர், வியாசர், சுகர், கௌடர், கோவிந்த பகவத்பாதர் இவர்களை சொல்லி, இப்படி சொல்லும் போதே கௌடபாதருக்கு மகான் என்றும் கோவிந்தருக்கு யோகீந்தர் என்றும் சிறப்பு கொடுக்கப்படுகிறது. ஆச்சாரியாளுக்கு மட்டும் ஸ்ரீ போட்டு தனி மரியாதை கொடுத்து ஸ்ரீ சங்கராச்சாரியம் என்று ஆச்சாரிய பதத்தையும் கொடுத்து கௌரவம் சொல்லியிருக்கிறது. அதற்கப்புறம் ஆச்சாரியாளின் முக்கியமான சிஷ்யர்களாக இருக்கப்பட்ட பத்மபாதர், ஹஸ்தாமலகர், தோடகர், சுரேஸ்வர் ஆகியவர்களை சொல்லியிருக்கிறது. சுரேஸ்வரர் என்று சொல்லாமல் வார்த்திகக்காரர் என்று சொல்லியிருக்கிறது. வார்த்திகம் என்ற விளக்க உரை எழுதியவர் சுரேஸ்வரர், அதனால் இப்படி சொல்லியிருக்கிறது. வார்த்திகம் என்றால் பாஷ்யம், வியாக்கியானம், விரிவுரை என்ற மாதிரியான விளக்கம். உபனிஷதங்களை விளக்கி ஆச்சாரியால் பாஷ்யம் எழுதினார் என்றால் அவற்றில் பிருகதாரண்யம், தைத்திரியம் இவற்றுக்கான பாஷ்யங்களையும் இன்னும் விரிவாக விளக்கி வார்த்திகம் எழுதினவர் சுரேஸ்வராச்சாரியாள். இவர் வரையில் பேரை சொல்லி அப்புறம் தனியாக பேர் சொல்லாமலே அவர்களுக்கு அப்புறம் இன்றுள்ள எங்கள் குரு வரைக்கும் வந்துள்ள எல்லா ஆச்சாரியார்களுக்கும் நமஸ்காரம் பண்ணுகிறேன் என்று ஸ்லோகம் முடிகிறது. இங்கே சொன்னது ஸ்ரீ சங்கர பகவத்பாதர்களை ஆச்சாரியராக கொண்டவர்களின் குரு பரம்பரா ஸ்லோகம். மற்ற சம்பிரதாயத்தவர்களுக்கும் தங்கள் தங்கள் குரு பரம்பரையை தெரிந்து கொண்டு அவர்கள் பெயரை சொல்லி நமஸ்காரம் பண்ண வேண்டும். ஆத்ம ஜோதிஷை பூர்ணமாக பிரகாசிக்கச் செய்யவும் துக்கமில்லாமல் இருப்பதற்குரிய சாதனங்களை சொல்லவும் நமக்கு ஆச்சாரிய பரம்பரை வேண்டும். ஒரு ஆச்சாரியர் தமக்கு பிற்காலத்தில் தம் காரியத்தை செய்ய மற்றொருவருக்கு அதிகாரம் கொடுக்கிறார். இப்படி வருபவர்களின் வரிசைதான் ஆச்சாரிய பரம்பரை. அந்த பரம்பரை விஷயத்தில் நாம் நிரம்ப நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும். ஆத்ம ஜோதிஷை அடைய வேண்டிய மார்க்கமாகிய நிதியை காப்பாற்றி தந்தவர்கள் அவர்களே. யார் யார் மூலமாக இந்த நிதியானது லோகத்தில் இன்று வரையில் வந்திருக்கிறதோ அவ்வளவு பேரையும் தியானித்தால் அதிக அனுகிரகம் உண்டாகும். ஆகவே குரு பரம்பரா ஞானமானது ஆத்ம தத்துவத்தில் நாட்டமுடையவர்களுக்கு அவசியம் இருக்க வேண்டும். சாஸ்வத ஐஸ்வர்யமான ஆத்ம சாம்ராஜ்யத்தை நமக்கு காட்டிக் கொடுத்த இந்த எல்லா ஆச்சாரியர்களின் பெயரையும் தினமும் சொல்லி இந்த ஸ்லோகத்தால் அவர்களையெல்லாம் அனைவரும் நமஸ்கரிக்க வேண்டும். இங்கே ஆத்ம சாம்ராஜ்யம் என்று சொன்னேன். முதலில் ஒரு வேட பையனுக்கு சாம்ராஜ்யம் கிடைத்த கதையில் ஆரம்பித்தேன். அப்புறம் எங்கேயோ அத்வைத குரு பரம்பரை என்று கொண்டு போய்விட்டேன். அதற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் சொல்கிறேன். ஆச்சாரியாளுக்கு முந்தி மனுஷ ரூபத்தில் இருந்து கொண்டு அத்வைத உபதேசம் செய்தவர்களில் அவருடைய குருவான கோவிந்தர், குருவுக்கு குருவான பரமகுரு கௌடபாதர் ஆகிய இரண்டு பேரை மட்டும் ஸ்லோகத்தில் சொல்லியிருந்தாலும், லோகத்திலும் பொதுவாக இந்த இருவரின் பேர் மட்டும் கொஞ்சம் தெரிந்திருந்தாலும் வேறு சில மனுஷ ரூப அத்வைத ஆச்சாரியர்களும் நம் பகவத்பாதாளுக்கு முந்தியே சுகருக்கு அப்புறம் இருந்திருக்கிறார்கள். நாராயணனிலிருந்து சுகர் வரையிலானவர்களை அத்வைதிகளைப் போலவே மற்ற சித்தாந்திகளும் தங்கள் தங்கள் கொள்கைகளுக்கு மூல புருஷர்களாக வைத்துக் கொண்டு நமஸ்காரம் செய்கிறார்கள். ஆனால் கௌடபாதர், கோவிந்த பகவத்பாதர் இருவரும் அத்வைதத்தை தான் தத்துவம் என்று மற்ற சித்தாந்தங்களை நிராகரித்து தீர்மானம் பண்ணியிருப்பதால் இவர்கள் அத்வைதிகளுக்கு மட்டுமே ஆச்சாரியர்கள் ஆவர். இப்படி எக்ஸ்க்ளூசிவாக அத்வைதத்துக்கு மட்டுமே கிரந்தங்கள் உபகரித்தவர்களில் ஆச்சாரியாளுக்கு பூர்வத்தில் வேறு சிலரும் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் பேரையாவது உங்கள் காதில் போட்டு வைக்கிறேன். ஆத்ரேய பிரம்மநந்தி என்பவர் ஒருவர், சுந்தர பாண்டியர்கள் என்று ஒருத்தர், ஏதோ தெற்கத்தி ராஜா பேர் மாதிரியே இருக்கிறது, பர்த்ரு பிரபஞ்சர் என்று இன்னொருவர், பர்த்ருஹரியும் ஒருவர், பிரம்மதத்தர் என்று ஒருத்தர் சூத்திர பாஷ்யமே பண்ணியிருப்பதாக தெரிகிறது. இன்னொருத்தர் திராவிடாச்சாரியார். இந்த திராவிடாச்சாரியாரை விசிஷ்டாத்வைதிகளும் தங்கள் சித்தாந்தத்தை ஆதரிப்பவர் என்று சொல்லிக் கொள்வதுண்டு. இவர்களுடைய கிரந்தம் எதுவும் இப்போது பூர்ணமாக நமக்கு கிடைக்காவிட்டாலும் சாக்ஷாத் நம் சங்கர பகவத்பாதாள் உட்பட பிற்கால அத்வைத கிரந்த கர்த்தாக்கள் இவர்களை மேற்கோள் காட்டியிருக்கிறார்கள். இவர்களில் திராவிடாச்சாரியார் தான் நம் கதைக்கு சம்பந்தப்பட்டவர்.